Hi friends, welcome back to my channel Flavours of Dharani. இன்றைக்கி நம்ம தட்டைப்பயிர் வச்சு ஒரு சிம்பிளான குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நான் ஒரு கப் அளவு தட்டைப்பயிர் எடுத்துகிட்டு அதை ஃபஸ்ட்டு தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா மறுபடியும் அது முங்குற அளவுக்கு தண்ணி விட்டு ஓவர் நைட் ஊற வச்சுருங்க. இப்போ நல்லா ஊறி போய் இருக்குது. இப்போது இதை ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ரெண்டு கப் அளவு தண்ணி விட்டு இதை ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துடலாம். இப்போ நம்ம குழம்பு பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது இதில் கால் டீஸ்பூன் அளவு கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், அப்புறமா ஒரு கையளவு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்ததும் இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் இதில் ஒரு கையளவு கருவேப்பிலை, அப்புறமா ஒரே ஒரு சின்ன சைஸ் தக்காளி, ஒரு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகா. நான் கொஞ்சம் பழுத்த பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இப்போது இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இந்த தக்காளி கொஞ்சம் சாஃப்ட் ஆகுறது வரைக்கும் வதக்கி விட்டுப்போம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினதும் இதில் கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, நான் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது இதையும் நல்லா வதக்கி எடுத்துப்போம். இப்போது இந்த ஸ்டேஜில் நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது இதை ஒரு வாட்டி ரஃப்பாக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக ஒரு வாட்டி வதக்கிட்டு இப்போது இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ தான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச தட்டைப்பயிரை நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
இப்போது இந்த குழம்பு கொஞ்சம் திக்காகி வந்ததும் நம்ம லாஸ்ட்டாக இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் தூவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சிம்பிளான தட்டைப்பயிறு குழம்பு ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.